Hey guys, welcome to my channel. இந்த சுசுகி எஸ்டிலோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணினவங்க, அப்புறம் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லியும், இது என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லியெல்லாம் நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாகவே நான் சொல்ல போகிறேன். வீடியோ லாஸ்ட்டில் இந்த காருடைய ப்ரைஸ் நான் கட்டாயம் சொல்லுவேன். லீசிங் எல்லாம் எப்படின்னு சொல்லிடலாம் ஃபுல்லாகவே சொல்கிறேன். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கு இப்போ நாங்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி என்ன சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ்க்கு போகலாம் வாங்க. Okay guys, welcome back to my channel. இந்த காருடைய கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுகி எஸ்டிலோ. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். 2010ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2010ஆம் ஆண்டே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனமாகும். அதோட இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க முதலாம் மாதம், இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,27,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,27,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 998 சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இதோட கியர் ஓட்டோமா மேனுவலா அன்னு கேட்டால் இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். மேட் இன் இந்தியா. உங்களுக்கு சுசுகி என்றால் தெரியும், மேட் இன் இந்தியா தான் இந்த கார். அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் வந்து பார்க்க போகிறோம். இதில் ஒரிஜினல் பெயிண்ட், அதாவது எப்போ இந்த கார் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதோ அதோடையே இப்போ ஒரிஜினல் பெயிண்டோடையே விற்பனைக்காக நிற்கிது. எந்த விதமான பெயிண்ட்டுமே புதுசாக அடிபடாமல் ஒரிஜினல் பெயிண்ட் வளத்தோட விற்பனைக்காக நிற்கிது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. ரிட்ராக்டபிள் மிரர்ஸ் வசதி இருக்குது. பவர் ஷட்டர் இருக்குது. மிரர் சன் வைசர் இருக்குது. அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு டேஷ்போர்ட் ஸ்டேரிங் எல்லாமே நல்ல கிளியராக இருக்குது. சீட் வசதி உங்களுக்கு நல்ல நீட்டாக சீட்டில் எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. அப்புறம் ஸ்மார்ட் கீ வசதி இருக்குது. ஹெட் ரெஸ்ட், அப்புறம் ஏசி உள்ள வசதி நல்லா இருக்குது. ஆடியோ சிஸ்டம் இருக்குது. டோர் சன்வைசர் இருக்குது. பவர் ஸ்டேரிங் மாடல், அப்புறம் எலோ வீல்ஸ் இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், அப்புறம் ஒரிஜினல் கப் ஹோல்டர்ஸ் இருக்குது. சூப்பர் கண்டிஷனில் ஜெனூன் மைலேஜோட இந்த கார் விற்பனைக்காக ஒரு இடத்துல நிற்கிது. இருக்கிற எல்லா வசதியுமே சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் தான் சொல்ல போகிறேன். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, this is not a fix price. நீங்கள் உண்மையாக எடுக்க போகிறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு மாதிரி நான் சொல்ல போகிற அமௌண்ட்டும் ஓகேன்னு சொன்னால், பாவிச்ச கார் எடுக்கிறவங்க ஓகேன்னு சொன்னால் இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுக்கிறதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ண சொன்னால் கீழே கொமெண்ட்டில் நான் இந்த காரை விற்பனை செய்கிறதுக்கு நம்பரை போட்டிருக்கேன், நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கதைக்கலாம். இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33,75,000 ரூபாய். 33,75,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. Genuine buyers இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கொமெண்டில் இவங்களோட நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்களே கால் பண்ணி கதைக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இப்போவே லைக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை இப்போ ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க.